Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குறைவான நேரத்திலே ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் எடுத்துக்கும். அதிகமான காய்கறிகளும் தேவைப்படாது. சுவை அவ்வளோ அருமையாக இருக்கும். கூட சைடிஷாக வத்தல் இல்லைன்னா ஊறுகாய் இருந்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 4 வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 20 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். ஒரு நிமிஷத்துக்கு அந்த பூண்டை நல்ல எண்ணெயிலே வதங்க விடுங்க. அப்போ தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அடுத்ததான் ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு பாதி பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்கி வரணும் கிடையாது, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். அடுத்ததான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக புளி சேர்த்துடக்கூடாது, அதுவும் வந்து ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. குறைவான அளவுகளிலே சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் சீரக பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி கடை மிளகாய் பொடி பயன்படுத்துகிறீங்கன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப காரம் ஜாஸ்தியாகிடும். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் மசாலா கருகிடாமல் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1 கிளாஸ் அளவுக்கு புளி கரைச்ச தண்ணீரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன அரைமூடி தேங்காவை 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வடிகட்டிட்டு தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது, ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். இப்போ இதில் 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி, நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி தான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். 2 கிளாஸ் அரிசியை நல்லா ஒரு 3 முறை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 20லேருந்து 30 நிமிஷம் ஊறிச்சுன்னா சாதம் வந்து நல்லா ஈஸியாக சூப்பராக வெந்து வரும். அடுத்ததாக 1 கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. 1 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி தேவைப்படும். நம்ம ஏற்கனவே 1 கிளாஸ் புளி தண்ணி, 1 கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். மிச்சம் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ உப்புனுடைய பதத்தை வந்து செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். நான் இன்றைக்கி 4 விசில் வைக்க போகிறேன். நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து ரைஸ் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை விசில் தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சாதம் வந்து ரொம்ப குழையவும் வந்துடக்கூடாது, ரொம்ப விரைச்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒன்று ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா பூ போல் சூப்பராகவும் இருக்கணும். இப்போ 4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. திறந்து பார்க்கலாம். நல்லா பூ போல் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதே சமயத்தில் அந்த பிரியாணி மாதிரி ரொம்ப உதிரியாகவும் இல்லை, ஒன்றோட ஒன்று அழகாக ஒட்டுது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான கட்டுச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இது காரைக்கால் கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. மதிய நேரத்துக்கு ரொம்ப இதமான சாப்பாடு, இல்லைன்னா நைட் டிஃபன் கூட இதை நீங்கள் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவைப்படாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் இல்லைன்னா ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.